பருவத்திலிருக்கும் அனைவருக்கும் இறைவன் இருந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் சினிமா தொடக்க காலகட்டத்தில் நடிகர்களுக்காக பார்க்கப்பட்ட சினிமா தான் இருந்தது தியாகராஜ பாகவது சின்ன பார்த்தே விரப்புற எம்ஜிஆர் சிவாஜின்னு அதற்கு பின்னால் கொஞ்சம் காலம் கிடைச்சி இயக்குநர்களுக்காக ஒரு சினிமா இந்த இயக்குனர் பேரை பார்த்தாலே அந்த படம் நல்லாயிருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது அது கே எஸ் கோபாலகிருஷ்ணன் காலகட்டத்தில் வந்து அப்படியே மாரியப்படம் பாலச்சந்தர் பாரதிராஜா ராஜா படம் அது ஹீரோ யாருன்னா கிடையாது பாரதிராஜா படம் பாலச்சந்தர் படம் இந்த காலகட்டத்தில் தயாரிப்பு நிறுவனங்களும் சில முக்கியமான ஒரு பங்களிப்பு செஞ்சது அது வந்து சத்யஜோதி படமாக படம் நல்லாயிருக்கும் சத்யா மூவிஸ் யாருக்கும் சத்யஜோதி சத்யஜோதிப்போம் ஏவிஎம்னால் அது ஒரு கமர்ஷியல் சினிமாவாக இருக்கும் அந்த பிராண்டு வேறு ஆனால் நல்ல படங்கள் வந்து இப்போ சத்யஜோதி இருக்கும் சூப்பர் குட்டா சூப்பர் ஹிட் படம் அப்படின்னு அது மாதிரி ஆஸ்கார் மூவிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது எம் பாஸ்கர்னு ஒரு டைரக்டர் அவர் படங்கள் தீர்ப்புகள் திருத்தப்படலாம் தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் பௌர்ணமியானைகள் சூலம் இதெல்லாம் பண்ணியிருந்தார் அவர் அவர் வந்து ரஜினி சார் ரஜி பைரவி படங்களே டைரக்ட் பண்ணார் அவர் அந்த கம்பெனியோட பேர் பார்த்த உடனே படம் இருக்குன்னு தோணும் அதற்கு பின்னால் இப்போது அந்த இடத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு முதன் முதல்ல வந்து நீளம் ப்ரொடக்ஷன்ஸுன்னு பேர் வைக்கும் பொழுது சரி எல்லாரும் அவங்கவுங்க சினிமாவுக்குள்ளே வந்து தான் பிறந்த இடம் பிறந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் ரஞ்சித்தும் நீளம்னு தூக்கி வச்சுட்டாரு அப்படி தான் தோணுச்சு அது தோணுன்ற இயற்கை தானே ஆனால் நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்க்கும் பொழுது ரஞ்சித் வந்து இந்த தலைமுறைக்கு அடுத்து வேறு ஒன்று கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு அவர் நினைச்சிருந்தா வெறும் பெயரை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் கூட வச்சுருக்கலாம் ஆனால் நீலம்னு வச்சுட்டு அதில் இருக்கிற படைப்புகளை வரிசையாக பார்க்கும் பொழுது நீலம் புரொடக்ஷன்ஸில் வர எந்த படமும் சோட போகாத படமாக இருக்குது ஒரு மரியாதைக்குரிய படமாக இருக்குது அந்த வகையில் தான் இந்த பாட்டில் ட்ராதை அமைஞ்சிருக்கிறத நான் பார்க்குறேன் நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதே நீலம் புரொடக்ஷன்ஸ் இந்த நான் நான் சாதகிற வரைக்கும் இந்த பெருமையோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை ஏன்னா இடையில எல்லாம் செய்வாங்கன்னா இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் வந்து கடைசி காலகட்டத்தில் ஒரு சிக்கல் வரும்போது கண்ட கருமத்தை எடுத்துடுவாங்க கொஞ்சம் மாறிடுவாங்க அப்படி ஒரு சூழலுக்கு போயிடக்கூடாது இந்த குடியை பற்றிய படம் அப்படின்னொடனே நமக்கு முதல்ல எனக்கு நினைவுக்கு வர்றது எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது ஒரு படம் எடுத்தார் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் ஹீரோவை நடிச்சு நான் குடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு படம் அது ஒரு பிரச்சார படம் மாதிரி பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த படம் வந்து குடியின் தாக்கத்தை சொல்லிச்சா நமக்கு அப்படின்னு கேட்டால் அந்த படம் சொல்லலை அப்படி ஒன்று அந்த படத்தை பார்த்துட்டு யாரும் திருந்துனானா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு திருந்துருக்கு வாய்ப்பு இல்லை அந்த படமும் அப்படி தான் இருந்துச்சு அது தேங்காய் சீனிவாசன்மா அவங்கள ஒரு சீனியர் நகைச்சுவை நடி நடிக்கும்போது அது வந்து சேரலை அதோட மேக்கிங் அன்றைய காலகட்டத்தில் வந்துச்சு அதுக்கு பின்னாடி நான் வந்து குடியை பற்றி ரொம்ப சில ஆகிச்சு பார்த்த படம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்ப்ரிட்டுன்னு ஒரு மலையாள படம் மோகன்லால் சார் நடிச்சது அந்த படம் பார்த்துட்டு கருப்பு தான் அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கன்னார் எனக்கு படம் பார்த்த உடனே அந்த படம் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டு நான் போய் அந்த ரைட்ஸை வாங்கிட்டு ரீமேக் படம் பண்ணுற ஐடியாவே கிடையாது லைஃப்பில் எந்த கதையாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ கதையோ நம்ம கதையிலே எடுத்துருவோன்னு சரி முதல் முறையாக இந்த ஸ்பிரிட்டை வந்து ரீமேக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹீரோவாக அப்ரோச் பண்ணேன் எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவாக ஒத்துக்கிறேன் இவ்வளோ மோகன்லால் சாரை விட இவங்க யாரும் பெரிய ஹீரோக்கள் கிடையாது இங்கே இருக்கிறவங்க அப்படி இருந்துமே அவர் பண்ணினதை இங்கே ஒத்துக்க தயாராக இல்லை சரி நான் அதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன் சரி அப்போ என்றைக்கி அது நம்மளே நடிச்சுங்கிற அந்த படத்தை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி இந்த பிரச்சனையெல்லாம் முடியும் போது அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படியே காலம் கடந்து போயிட்டே இருந்துச்சு இதுக்கிடையில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதே மலையாளத்தில் வெள்ளம்னு ஒரு படம் வந்து ஜெயசூர்யா நடிச்சு ஒரு குடியோட கொடுமையை ஒரு குடி நோயாளியை பற்றி சரிண்ணா அந்த படத்தை ஸ்பிரிட் தான் எடுக்கலை இதை வாங்கி உடனே எடுத்துருவோம் ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மெஜஸ்டிக் லுக்கு ஸ்பிரிட்டில் மோகன்லால் சார் பண்ணது மோகன்லால் சார் நம்ம ரொம்பவே பண்ண முடியாது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டெயிலாக ஸ்டெயிலாக இருக்கிற ஒரு ஒரு எஜுகேட்டட் மூலம் இருக்கிற ஒருத்தன் இருந்தால் தான் சரியாக இருக்கும் ஒரு பெரிய சிந்தனையாளன் குடிநோயாளியாக எப்படி இருக்கான் அவன் தன்னை குடிநோயாளின்னு ஒத்துக்கிறானா தான் அந்த படத்தோட கதை இது கரெக்டாக இருந்துச்சு வெள்ளம் ஜெயசூர்யான உடனே நம்மள தடிக்கடி வச்சுருக்காருன்னு அந்த படத்தை வாங்கலான்னு போய் கேட்கும்போது நான் போய் கேட்கும்போது வெள்ளத்துக்கு ஒரு காம்படிஷன் இருந்துச்சு வேறு ஒருத்தர் யாரோ வாங்கக்கூடாதுன்னு இதனால் அங்கே எனக்கு வந்து குடி வந்து ரொம்ப அது தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம் அப்படின்னு தப்பிட்டேன் இல்லைன்னா நானும் ஒரு பாட்டில் ராக தான் அங்கேருந்து வந்த தான் நான் அதனால் அந்த படத்தை எடுக்க முடியல அப்புறம் நான் என்னோடய ஹஸ்டண்ட்டு உட்காந்து இது ரெண்டுமே இல்லாமல் வேறு ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கதை பண்ணணும் அது காரணம் என்னென்னா எங்களோடய ஃபேமிலியில் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் இந்த மாதிரி என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் செந்தில்னு ஒரு நண்பன் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து வந்தவன் ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து அவன் நாசமாக போனது தான் அது வந்து மீளவே இல்லை இது மாதிரி என்னோடய பழகிய பல பேர் வந்து மீள முடியாத குடி இருக்காங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் அப்போ மதுரையில் நரிமேட்டில் ஒரு இதே மாதிரி டிஐடிஷன் சென்டர் இருக்குது அதை நடத்துகிறவனும் என் ஃப்ரெண்டு தான் அவன் முன்னாள் இருக்கடி அவன் தான் நடத்துகிறாங்க அந்த இடத்துக்கு தெரியும் அங்கே வந்து என்னோடய அந்த ரிலேட்டிவை கொண்டு போய் நான் சேர்த்துருக்கேன் அங்கே பார்த்துருக்கேன் அவன் சொல்கிறான் அவன் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணு எனக்கு முதல்ல தெரியாது நான் கொண்டு போய் போது அவன் வந்து அமீரோட ரிலேட்டிவ்னு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அவன் சொல்கிறான் எனக்கு தெரியல அவன் அவனுக்கு அப்படின்னா தெரிலன்னா அவன் சொன்னா ஒண்ணெலாம் ஒன்றா தான் நம்மளாம் குடிச்சுக்கிட்டு இருந்தோன்னு ஆரம்பிச்ச அவன் இந்த கதையை பூரா சொல்கிறான் என்னடா அண்ணே ரொம்ப மோசமாக போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் இதை ஆரம்பிச்சேன் அப்புறம் அதுக்கு இங்கே சைதா அதே மாதிரி ஒரு டி எடிஷன் அங்கேயும் நான் போயிருக்கேன் நான் அப்போ இதை வச்சு ஒரு கதை எழுதணும் எழுதினேன் எழுதி வச்சாச்சு பிகினிங் டு எண்டு நானும் என்னோட அசோசியேட் எழிலும் சேர்ந்து அன்னைக்கு ரஞ்சித் கூப்பிட்டு இந்த படம் காமிடிறார் பார்த்து முடிச்ச உடனே தெரிஞ்சு அதை எடுக்க முடியாது அப்படின்னு ஏன்னா அவ்வளவு சிறப்பாக எடுத்து முடிச்சிட்டாங்க வாட்டில் தான் இனி போய் நம்ம அதை எடுத்தோம்னா தான் எடுக்கணும் இனி போய் அதை எடுத்தோம்னா நான் வந்து தினகரனை பார்த்து எடுத்ததாக தான் இருக்கும் அந்த படம் அப்படி அமைஞ்சிருக்கேன் அந்த படம் எப்படி வந்து பாக்ஸிங்கில் வந்து இன்னொரு படம் எடுக்கலாமா அப்படின்னா அது தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு மெட்டல் அசையில் நம்ம இனிமேல் திருப்பி எடுக்கணும்னா சேது தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு தீவிரவாதியை காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகணும்னா அது விடுதலை தான் ஞாபகத்துக்கு வரும் ஒருத்தர் ஓடி போய் சற்ற இனிமேல் இறக்குனார்னா ரன்னு தான் வரும் அது வரும் அதுபோல் டிஎடிசன்ஸ் தமிழ் சினிமா ஒரு படம் வந்துச்சுன்னா அது இந்த படத்தை தான் அப்படி ஒரு படம் மிகச்சிறப்பாக அதாவது ஒரு ஃபஸ்டாப்பை வந்து இவ்வளவு அழகாக என்கேஜ் பண்ண முடியுமா ஏன் இங்கே சொன்னவங்க ஏன் சொ சரியாக சொல்லலைன்னு தரலை இது ஒன்றும் பிரச்சார படம்லாம் கிடையாது இது இது பிரச்சாரம்ன்ற வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதே சில கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் மாறல்லாம் பின்னிருக்காரு ஃபர்ஸ்ட் ஆஃப்ல எக்ஸ்ட்ரா போகிற போக்கில் அதுவும் ஓபியில் டயலாக் டப்பிங்கில் போட்டிருக்காரு பாருங்க அங்கே நீ எங்கே உட்காந்துருந்தாலும் சரி இதை இதை நான் என்ன சொல்கிறேன்னா நான் நான் மிகைப்படுத்தி சொல்லலை சமீபத்தில் இந்த படத்தை குற்றத்தில் பார்க்கும்போது மொத்த தேட்டர்லேயும் ஒரு தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் படம் போட்டதுலேருந்து வெற்றி மாறந்தேன் வேறு யாரும் இல்லை சிரிக்கிறதுனா எப்படி இந்த லெவல்லாம் இல்லை அப்புறம் இப்படி தட்ட

அதை நல்லா பார்த்து வச்சுருங்க நான் விளையாட்டுக்கு சொல்லலை அவன் இன்டோர் பிளாக் ஒரு வேலை பார்க்குறான் மொத்த பேரை பயன்படுத்திட்டான் அவ்வளவு சிறப்பாக சரி இப்படி ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் என்ன இருக்கும் அப்படின்னு போனால் டெட் கான்ட்ராஸ்டா ஒரு எமோஷன் படம் ஃபுல்லாக நம்ம ஒரு டவுட் வந்துச்சு இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எப்படி எழுத முடியும் கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்டாக இருக்குது படத்தோட பீனிங்லேருந்து இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு இடம் கூட உங்களை வந்து சும்மா இருக்கணுங்க ஜான் விஜய் எல்லாம் வந்து அப்படி பிரமாதப்படுத்திட்டார் பிரமாதமா அந்த கேரக்டர் இந்த ட்ரெயிலர்ல ஒரு ஷார்ட் வந்துச்சு இல்லையா அதான் அவங்களோட இன்ட்ரோடக்ஷன் ஷார்ட்டு அவ்வளவு அழகாக அவ்வளவு மெச்சூர்டா நான் சொன்னேன் இல்லையா மதுரையில் என்னோட ஃப்ரெண்டுன்னு அவங்க கேரக்டர் தான் ஜான் விஜய் பண்ணியிருக்காரு இந்த செகண்ட் ஆஃப் என்னடான்னா அது வேற ஒரு ஏரியாவில் இருக்குது கம்ப்ளீட் எமோஷனில் இருக்குது இப்போ இப்போ லிங்கு சொன்னார் இல்லையா அவன் வந்து அவன் போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு அந்த காட்சி இன்னொரு இடம் அதாவது புதுசே எனக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த சஞ்சனா அந்த சமைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சீன் இருக்குது அந்த சமைப்பாங்க அந்த மீன் பொறிச்சிட்டு வச்சுட்டு பிள்ளைகளோட வந்துடுவான் அப்படின்னு அந்த வரலேண்டு போனோன்னு கூட ரெண்டு குடியானோட இந்த சைக்கிளில் போவான் பாருங்க அப்படியே போயிட்டுருந்தேன் அந்த வந்துர்ல வந்துர்ல வந்துர்லன்னு அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் நான் பார்த்துருக்கேன் வாழ்ந்துருக்கேன் எல்லாமே தெரியும் இந்த கேரக்டரை வந்து இப்போது குரு சோம சுந்தரத்தை தவிர தமிழ் சினிமாவில் இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு நடிகனே இல்லை நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டு சொல்லலை நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் முடியும்னு சொல்லணும் இவ்வளவு சிறப்பாக ஒருத்த பண்ண முடியுமா பண்ணியிருக்காங்க சரி அவங்க ஹீரோயின் சஞ்சனா அவங்க வந்து முதல்ல நமக்கு ஹீரோயின் தான் வேறு மனநிலையத்தில் அப்படி இருக்கிற ஒன்று ஒரு கேரக்டராக சிம்பிளாக ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு மிடில் கிளாஸு அவங்க தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனால் இருக்க முடியலை அவனோட இருக்கிறது ஒரு கட்டத்தில் பிரிஞ்சுட்டு எனக்கு நான் அந்த சீனை ரொம்ப ரசித்தேன் நான் இப்போ நம்ம எழுதினா கூட அதை தைரியமாக எழுதுவோமான்னு தெரில குரு சுந்தரம் வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேற ஒரு லைஃப்பை தொடங்குற காலையில் நின்றுட்டு இருக்காங்க அப்படி நடந்து வரும்போது அவனை பார்த்துட்டு புருசை நிற்கிறான்னு பார்த்துட்டு அப்படி திரும்பி வருவாங்க வந்த உடனே நான் நான் தெரிஞ்சிட்டேன் நம்ம வாங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் வீட்டுக்கு போகலாம் அப்படி நம்ம என்ன செய்வோம் சரி வாங்க அக்கா கணவனே கண்கட்டை செய்வோம் கல்லா நானும் கல்லாமே புள்ளா நானும் புதுசு சம டைலாக் இப்போடா நாயே எக்ஸ்ட்ரா நீ திருந்துவ இதை நீ சொல்லுவ நான் வந்து கேட்கணுமா என் பத்து வருஷம் வாழ்க்கையை தொலைச்சுட்டேன்டான்னு ஒரு பொண்ணு சொல்கிறேன் அந்த இடம் எவ்வளவு கனவுகளோட இது போல திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஏன்னா இந்த வார்த்தை நான் என் ஃப்ரெண்டோட ஒய்கிட்ட கேட்டேன் இன்னைக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்க ஒருத்தவங்க துபாய் போயிட்டாங்க கல்யாணம் ஆன இருந்து ஒருத்தர் போராடிருக்கேன் ஒரு பொண்ணு போராடி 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 அவனை மீட்டெடுக்கவே முடியலை கடைசி வரைக்கும் எத்தனை டிஎடிஷன் சென்று கொண்டு போய் விட்டாலும் அங்கேருந்து ஒரு ஃபோன் போடுவான் அழுகுவா நான் காலைல விடுகிறேன் என்னை மன்னிச்சிரு நான் திருப்பி வந்துடுறேம்மா வந்து ஒரு பத்து நாள் தான் திருப்பி ஷாப் அது அப்படியே போய் போய் அந்த மனைவி என்னோடய அந்த வார்த்தையை நான் வந்து அவங்க கேட்டேன் கேட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதில் அவங்க படம் பார்க்கலன்னு சொன்னாங்க எண்டு படத்தோட எண்டு ஷார்ட் இருக்குது செகண்ட் ஹாஃப்லாம் எமோஷன் தான் ஃபஸ்ட் ஆஃப் நீங்கள் பார்த்துட்டு அந்த மூடுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் இருக்காது அந்த எண்டில் கிளைமேக்ஸில் ஒரு சிங்கிள் ஷார்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க அவங்க டைலாக் டெலிவரியோட மிக பிரமாதமாக இருக்கு எல்லா ஆர்டிஸ்டுமே இவர் இவரெல்லாம் நடிச்சிருக்காரு மாரன் எல்லாம் நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மாரன் பேசுகிற டைலாக் எல்லாமே குட்டி குட்டியாக ஜான் விஜய் இப்படி பார்த்துட்டு ஜான் விஜய் நான் பெருசாக ரசிச்சது இல்லை சார்பேட்டா தவிர அவர் நான் ஒரு படம் நடிச்சிருக்கோம் அந்த படம் பதினேழு நின்றுச்சு ஆனால் இந்த படத்தில் இவ்வளோ பிரமாதமாக அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியில வரும்போது அவ்வளோ அழகா வாழ்ந்துருக்காரு ஒரு நல்ல திரைப்படம் அது போது தனக்கான ஆட்களை கலைஞர்களை சேர்த்துக்கிறோம் அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை அதுபோல் அப்படி சேர்த்துக்கிட்ட ஒரு நல்ல திரைப்படம் தனக்கான வெற்றியையும் சேர்த்துக்கிறோம் அதுக்கு யாரும் போய் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை பாட்டில் ராதா அப்படி ஒரு வெற்றியை சேர்க்குன்றது நான் உறுதியாக சொல்லுவேன் மற்றபடி சான்றோட பேசும்போது கைதட்டுங்க அப்படின்னாரு உங்கள் பேச்சுக்கு இங்கே யார் கைதட்ட இல்லை உங்கள் பாட்டுக்கு தான் கைதட்டினாங்கன்னு எல்லோரும் அப்புறம் என்ன இல்லை அதுதான் நீங்கள் கேட்காமலே வந்துருச்சு உங்களுக்கானது ஸோ அதனால் எல்லோரும் மிகச்சரியாக பண்ணியிருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது ஒரு குடி ஒரு நோய் அப்படின்றத ஒருத்தர் உணரணும் இன்றைக்கி அந்த நோயின்னு உணராமல் படம் இந்த சீனுராமசாமி என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காரு சார் அது ஒரு நோய் சார் அது குடி ஒரு நோய் அந்த நோயின்னு எவ்வளோ உணர்றானோ அவன் தான் சார் அதில் வந்து வெளியில் வர முடியும் நான் ஒரு முறை ஒரு ஆட்டோவில் போகும்போது ஒரு ஆட்டோ ட்ரைவர் இதை என்கிட்ட சொல்லலாம் சார் நான் ஒரு பெரிய குடி நோயாளி சார் இப்போ நான் வந்து அதுலேருந்து வந்துட்டு ரொம்ப கேவலமான அவன் சொல்கிறாங்க நான் ரொம்ப கேவலமானவன் சார் அவ்வளவு கேவலமான செயல்களை செஞ்சுருந்தேன் நான் என் அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த இந்த பேர் என்ன ஏஏவா ஆ ஏஏ அந்த ஏஏ கிளாஸுக்கு போய் போய் அவன் சொன்னாங்கிட்ட இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் சார் நான் போய் அந்த அந்த மானக்கேடான விஷயத்துல இருந்து ஒரு மனுஷன் எவ்வளவு அவமானப்பட முடியுமோ அந்த அவமானத்துல இருந்து மீண்டிருக்கேன்னு சொன்னா அது கூட இந்த படம் பார்க்கறவங்க மீளலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அதுக்கான படமா பாட்டில் அதை அமைஞ்சிருக்காங்கன்னா நான் மிகைப்படுத்தி சொல்லலை படம் சத்தியமா அமைஞ்சிருக்கு